கரும்பு விவசாயிகளுக்கான ஆதாய விலை மத்திய அமைச்சரவை ஒப்புதல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் கரும்பு சாகுபடி பருவத்தில் கரும்பு விவசாயிகளுக்கு சர்க்கரை ஆலைகள் வழங்க வேண்டிய நியாயமான மற்றும் ஆதாய விலைக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் மூலம் குவிண்டால் ஒன்றுக்கு ரூபாய் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது புள்ளி ஜீரோ ஐந்து கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு: கரும்பு விவசாயிகள் நலனை கருத்தில் கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கரும்பு சாகுபடி பருவத்திற்கான, அதாவது அக்டோபர் செப்டம்பர் பருவத்துக்கான கரும்பு பயிருக்கு உரிய நியாயமான மற்றும் ஆதாய விலை குவிண்டாலுக்கு ரூபாய் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து வீதம், அதாவது பத்து புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் அடிப்படை மீட்பு விகிதத்திற்கு வழங்க ஒப்புதல் அளித்துள்ளது. இது பத்து புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கு அதிகமாக உள்ள ஒவ்வொரு ஜீரோ புள்ளி ஒரு சதவீதத்திற்கும் குவிண்டால் ஒன்றுக்கு ரூபாய் மூன்று புள்ளி நான்கு ஆறு ரூபாய் பிரீமியம் தொகை வழங்குகிறது. இந்த விகிதத்துக்கு குறைவாக உள்ள மீட்பில் ஒவ்வொரு புள்ளி ஒரு சதவீதத்திற்கும் குவிண்டால் ஒன்றுக்கு ரூபாய் மூன்று புள்ளி நான்கு ஆறு பிரீமியம் தொகை குறைக்கப்படுகிறது. இருப்பினும் கரும்பு விவசாயிகளின் நலனை பாதுகாக்கும் நோக்கில் ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதத்திற்கும் குறைவாக உள்ள சர்க்கரை ஆலைகளுக்கு எந்தவித விலக்கும் அளிக்கப்படுவதில்லை என்று மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. அத்தகைய விவசாயிகளுக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் கரும்பு சாகுபடி பருவத்தில் கரும்புக்கான குவிண்டால் ஒன்றுக்கு ரூபாய் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது புள்ளி ஜீரோ ஐந்து கிடைக்கும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.